அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இலங்கையில் வெள்ள பாதிப்புகளால் பல இடங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. அதுலேயுமே இப்போ சில இடங்கள் எப்படி இருக்கின்றதை வாங்க தொடர்ந்து பார்க்கலாம். இந்த இடத்த பாருங்க மக்களே, இந்த வீதியானது எப்படி இருக்கின்றத. அவ்வளோக்கு ஒரு சேறு நிறைந்த ஒரு சூழ பகுதியாக இருக்குது இந்த வெள்ள நிலைமையின பிறகு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே சேறு நிறைந்த ஒரு இதை ஒரு அவதானிக்கக்கூடியதாக இருக்கு. அப்படியே தொடர்ந்து அதில் எப்படி இருக்கின்றதை பார்ப்போம். இந்த இடத்த பாருங்க மக்களே, வாய்க்கால் நீரானது வந்து சேருது. இது விவசாயத்திற்கோ இல்லை வேறு நடவடிக்கைக்கோ பயன்படுத்தப்படாது. ஏனெண்டா இந்த இடம் நெஞ்சால் அப்படியே விவசாய நிலங்கள் அப்படியே ஃபுல்லாகவே தாண்டித்து இன்னுமே இந்த நீரானது வடிந்து செல்லல, நீண்ட காலம் எடுக்குது. அதுங்க எப்படி இருக்கின்றதை பாருங்க. ஃபுல்லாகவே சேறு நிறைந்த ஒரு இடமா இருக்கு. இந்த இடத்தால் நடந்து போகக்கூட வழுக்குது, அவ்வளவுக்கு இருக்கு. இந்த இடங்கள் அப்படியே முற்று முழுதாக விவசாய நிலப்பிரதேசங்கள். இந்த இடத்தை விட அதிகமாக பாதிக்கப்பட்ட இடங்களும் இருக்கி. இஞ்சால ஓரளவுக்கு வாய்க்காலானது சீரமைக்கப்பட்டு நேரத்தோடு இருந்திருக்கு. அதனால் இந்த வாய்க்கால் பாதிக்காமல் இருக்குது இன்றைக்கும்.